ஹாய் வேவர்ஸ், அண்ணா சீரியலின் பரபரப்பான கதைக்களம். அண்ணா சீரியல் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வரப்போகுதுன்னு பார்க்கலாமா? அண்ணா சீரியல் வந்து சூப்பரான அப்டேட்லாம் வர காத்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அண்ணா சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து சண்முகத்துக்கு வந்து அதிர்ச்சியான எபிசோடாக தான் இருக்க போது. வாங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வீராவை வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சவுந்தரபாண்டியனே வந்து இங்கே கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு சூழ்நிலை வந்து கொண்டு வந்துட்டாங்க சண்முகம். அதை பார்த்து வந்து பாண்டியம்மா ரொம்பவே வயிறு எரிஞ்சிருக்காங்க. எப்படின்னா இதெல்லாம் நடந்துச்சு, ஏன்னா இப்படிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வயிறு எரிஞ்சு ஒரு பக்கம் உட்காந்துருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வீட்டவே வந்து ரவுண்ட் ரெண்டாக்க போகிறாங்கன்னு சொல்லி நல்லாவே தெரியும் எல்லாத்துக்குமே. அதெல்லாம் வந்து அதுக்கான ஸ்டெப்பு வந்து இன்னும் எடுக்காமல் இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து சண்முக குடும்பத்தை பழிவாங்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, இதில் வந்து எப்படி வந்து சண்முக குடும்பம் தப்பிக்க போகுது சொல்லி தான் பரபரப்பான கதைக்கெல்லாம் உருவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து வைஜெயந்தியோட வந்து சீனவே இன்னும் காட்டாமல் இருக்காங்க. வைஜெயந்தி குருவோட சீனவே இன்னும் காட்டாமல் இருக்காங்க. ஏன் வந்து டேரக்டர் சார் இப்படி கொண்டு போகிறான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பரணிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பரணி, நீ இது மாதிரி வந்து எல்லாமே பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இது மாதிரி வீராவையும் அங்கே அனுப்பியாச்சு, ரொம்பவே எனக்கு சந்தோஷமா இருக்குது பரணி, எனக்கு இப்போ என்ன சொல்கிறேனே தெரியல, எல்லாத்துக்கும் நீ தான் சொல்லி ரொம்பவே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பரணி சொல்கிறாங்க, எல்லாமே அவங்கவுங்க வாழ்க்கை பண்ணிட்டாங்கடா, நான் மட்டும் தான்டா இப்படியே இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் சொல்கிறாரு, என்ன பரணி சொல்கிறேன், ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னு. நான் ஒன்றும் சொல்லையே அப்படின்னு சொல்லி பரணி சொல்கிறாங்க. இல்லை பரணி, நீ ஏதோ சொன்ன எனக்கு கேட்டுச்சுன்னு சொல்ல, நான் ஒன்றும் சொல்லடா, உண்மையிலே நான் எதுவும் சொல்ல இல்லை பரணி, நீ ஏதோ சொன்னால் எனக்கு கேட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. இல்லை பரணி, நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பாண்டியம்மா வந்து ஒட்டு கேட்டு என்ன இவங்க ரெண்டு இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, இந்த சந்தோஷத்தை வந்து விடவே கூடாது, கண்டிப்பாக வந்து இவங்களை ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சே ஆகணும், இவங்க சந்தோஷமாக இருந்தால் வந்து என்ன ஆகிறது, கண்டிப்பாக வந்து அப்படி சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதக நோட்டில் வந்து ஏதாவது வந்து இருக்குது, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா வந்து குடும்பத்துக்கே ஆகாது, தங்கச்சிங்களுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி வந்து பிரச்சனையை வந்து பெருசாக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ தான் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சூப்பராக வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஜாதகத்து பிரச்சனையை கொண்டு வந்து வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து பிரிக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணுவாங்க. சண்முகத்தையும் பரணியும் வந்து இன்னும் பிரிக்கிறதுக்காக வந்து பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பரணியை வந்து பிரித்து வந்து வீட்டை விட்டு வெளியே கூட்டிகிட்டு போயிட்டா வந்து சண்முகம் வந்து நடுத்தெருவில் நிற்பான். கண்டிப்பாக வந்து அவனை வந்து தனியாக நிற்க வைக்கிறதா வந்து வைஜெயந்தி இவங்களோட பிளானாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து சவுந்தரபாண்டியன் கொடுத்த பிளானும் இதுதான், பரணியை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பி வந்து வீட்டில் வந்து தனியாக பிரித்து கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு அதுக்கான எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பாண்டியம்மா. ஆனால் வந்து வைகுண்டம் வந்து என்ன பண்ணுவார்னா, நீ பண்ணுறது ஒன்றுமே சரியில்லை, நீ வீட்டை விட்டு வெளியே போகிறது தான் நல்லதுன்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் வந்து பாண்டியம்மா வந்து வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. ஆனாலும் வந்து சூடாமணியாக வந்து நம்ம கனி வந்து மாறி வந்து குடும்பத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் தீர்ப்பாங்களா, இல்லை வந்து பரணியும் சண்முகமும் வீட்டை விட்டு, அதாவது பரணியை பரணி வந்து வீட்டை விட்டு வெளியே போவாங்களான்னு சொல்லி பரபரப்பான கதைக்கெல்லாம் உருவாக போகுதுங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.